வணக்கம். உங்களுக்கு பூதங்கதைனா பிடிக்குமா? நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பூதங்கதை சொல்லட்டா? ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டை ஒட்டி ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு விவசாயியும் அவரோட மனைவியும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த விவசாயி ஒரு நாள் காட்டு வழியாக நடந்து போயிட்டே இருந்தார். அப்போ காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல ஒரு பழைய காலத்து விளக்கு இருக்கிறத பார்த்தாரு. என்னடா இங்கே விளக்கு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி எதுக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்ட்டு அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தார். வந்து வீட்டில் உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது, விளக்கு இவ்வளோ புழுதியாக இருக்குது, இதில் மண்ணெல்லாம் இருக்குது, அது நம்ம துடைப்போம் அப்படின்னு சொல்லி தொடச்சார். தொடச்சா திடீர்னு அந்த விளக்குக்குள்ளே இருந்து ஒரு பூதம் வந்துருச்சு. அந்த பூதம் என்ன செஞ்சுது, நான் இந்த விளக்கை யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு நான் அடிமை, ஆனால் விளக்கை வச்சிருக்கிறவங்க எனக்கு வந்து வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணும், நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எப்போ உங்களுக்கு எனக்கு சொல்றதுக்கு எந்த வேலையும் இல்லையோ அப்போ நான் உங்களை சாப்பிட்ருவேன் அப்படின்னுச்சு. விவசாயி உடனே பயந்து போனான். ஆனாலும் அவன் என்ன பண்ணா, அதை காட்டிக்கல, வெளியில காட்டிக்கல. உடனே பூதத்தை போய், நீ போய் என் விவசாய நிலத்தில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு வா அப்படின்னா. அது போயிட்டு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள திரும்ப வந்துருச்சு. உடனே அவன் சொன்னான், எல்லா வேலையும் முடிச்சிட்டியா அப்படின்னா. ஆ, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். எல்லா வயலையும் உழுதுட்டியா அப்படின்னா. எல்லா வயலையும் உழுது போட்டேன் அப்படின்னுச்சு. அப்போ போய் எல்லா வயலையும் விதைச்சிட்டு வா அப்படின்னா. விதை விதைக்கிறதுனா முளைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்யறது. அதை போய் கண்ணை மூடி இவங்க ரெண்டு ஸ்டெப்பு வைக்கிறதுக்குள்ள திரும்ப வந்துருச்சு. என்ன வந்துட்ட அப்படின்னா, நான் எல்லாத்தையும் விதைச்சிட்டேன் அப்படின்னா. அப்படியா, சரி போய் எல்லா வயலுக்கும் தண்ணி பாய்ச்சிட்டு வா, கிணத்துல இருந்து தண்ணி இறைச்சி தண்ணி பாய்ச்சிட்டு வா அப்படின்னு. அவன் நினைச்சா தண்ணி பாய்ச்சறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், ஒரு பத்து நாள் ஆகும், நான் அவ்வளோ நிலத்துக்கும் தண்ணி பாய்ச்சணுமே அப்படின்னு. ஆனா அதுதான் பூதமாச்சே, நினைச்ச நேரத்துல பாய்ச்சிட்டு ஓடியாந்துருச்சு, நான் தண்ணி பாய்ச்சிட்டேன் அப்படின்னு. இவனுக்கு இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி போய் அங்க குளம் இருக்குல்ல, எல்லா குளத்தையும் நிரப்பிட்டு வா அப்படின்னா. குளத்தெல்லாம் தண்ணியால நிரப்பு அப்படின்னா. எல்லா குளமும் வறண்டு கிடந்தது. இது நிரப்புறதுக்கு எப்படி ஒரு வருஷம் ஆகும் அப்படின்ட்டு அவன் போனான். ஆனா அந்த பூதம் திடீர்னு திரும்ப வந்துருச்சு. வந்து எல்லா குளமும் நிரப்பிட்டியா அப்படின்னு கேட்டான். எல்லா எட்டு குளம் காலியா இருந்து எட்டு குளமும் நிரப்பிட்டேன் அப்படின்னு. சரி அப்ப போய் அங்க இருக்க அந்த வேண்டாத மரங்களெல்லாம் வெட்டி போட்டு வா அப்படின்னா. இப்படி அவன் சொல்ல சொல்ல எந்த வேலையை சொன்னாலும் அது நிமிஷ நேரத்துக்குள்ள முடிச்சுட்டு வந்துருச்சு. இப்ப இவங்கிட்ட சொல்றதுக்கு எந்த வேலையுமே இல்லை, எல்லா வேலையும் முடிச்சிருச்சு. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் முடிச்சிருச்சு. இப்ப இவனுக்கு பயம் வந்துருச்சு, என்ன செய்யறது அப்படின்னு. அப்போ அந்த விவசாயியோட மனைவி அங்க வந்தாங்க. வந்து என்ன ஆச்சு என்ன அப்படின்னு கேட்டாங்க. இவன் நடந்தது எல்லாத்தையும் சொன்னான். உடனே மனைவி சொன்னாங்க, கவலைப்படாதீங்க, பூதத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க, அந்த ஒரு நிமிஷம் யோசிச்சாங்க. யோசிச்சுட்டு பூதத்தை கூப்பிட்டாங்க, வா இங்க வா அப்படின்ட்டு அவங்க தலையில இருந்து ஒரு முடியை அப்படியே பிடுங்கினாங்க. பிடுங்கிட்டு, இந்த பாரு என் முடி சுருண்டு சுருண்டு இருக்கா, இந்த முடியை நேராக்கி கொடு அப்படின்னு கையில கொடுத்தாங்க. இவ்வளவுதானா, ஒரு நிமிஷத்துல பண்ணிடுறேன் அப்படின்ட்டு அந்த முடியை வாங்கிச்சு பூதம். முடியை வாங்கி என்ன பண்ணுச்சு, நிமித்தி நிமித்தி பார்த்தது. அது சுருண்ட முடி. கையில வச்சு இழுத்துது, இப்படி நீட்டி பார்த்தது, அப்படி நீட்டி பார்த்தது.
என்ன பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லை இந்தா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அங்கே போச்சு, தண்ணிக்குள்ளே போச்சு. தண்ணிக்குள்ளே வச்சு இந்த முடியை நினச்சி இப்படி நீட்டினா நீண்டுரும் அப்படின்னு சொல்லி தண்ணிக்குள்ளே வச்சு நினச்சி நீட்டி பார்த்தது, முடியல. அப்போ அதுக்கு ஒரு யோசனை வந்தது. சரி, நம்ம என்ன பண்ணுவோம், அந்த முடியை நம்ம ஒரு தீயில போட்டு அப்படி வாட்டினோம்னா நேராக வந்துடும், எப்பவுமே இரும்பெல்லாம் தீயில வச்சு தானே உருக்கி நீ நேராக்குவாங்க அப்படின்ட்டு முடியை தீக்குள்ளே போட்டுது. தீக்குள்ளே போட்டால் முடி என்ன ஆகும், அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. பூதம் பயந்து போச்சு. ஐயையோ, இப்போ நம்ம போய் முடியை கொடுக்கலாம் நம்மளை தேடுவாங்களே, நம்ம கிட்ட முடியை கேட்பாங்க, போனால் நம்மகிட்ட முடியை கேட்பாங்க, போ நம்ம அங்கே போகாமல் இருக்கிறதா நல்லது, இனிமேல் அந்த வீட்டுக்கே போகக்கூடாது அப்படின்ட்டு டபக்குன்னு அந்த விளக்கு உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிச்சு. இது மாதிரி ஒரு பெரிய பூதத்தையே அந்த பொண்ணு தன்னோட புத்திசாலித்தனத்தினால ஜெயிச்சிட்டாங்க. அதனால நீங்களும் எப்பவும் எந்த ஆபத்து வந்தாலும் அந்த ஆபத்தை புத்திசாலித்தனமா எதிர்கொண்டு ஜெயிக்கணும், சரியா? இது மாதிரி இன்னொரு கதையோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.